Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாலாம்பிகை உடனாகிய ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி தேவஸ்தானம் பிரம்மோற்சவ பத்திரிகை 2/4/2025 முதல் 11/4/2025 வரை. பங்குனி உத்திர பெருவிழா அழைப்பிதழ் இதோ உங்களுக்காக. திருநாள் விவரங்கள், ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறுகிறது என்ற தகவலையும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்து பயன்பெறுங்கள். இந்த திருவிழாவின் சிகர நிகழ்வான திருத்தேர் 8/4/2025 செவ்வாய்க்கிழமை திருத்தேர் வைபவம் நடைபெறும். 9/4/2025 புதன்கிழமை திருத்தேர். 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை காட்சி திருநாள். 14/4/2025 திங்கட்கிழமை தெப்பத் திருநாள். 15/4/2025 செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் உற்சவம். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.